அனைத்து பார்வையாளருக்கும் வணக்கம். தற்போது நீங்கள் hakgala தாவரவியல் பூங்காவை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். hakgala தாவரவியல் பூங்காவானது இலங்கையில் உள்ள ஐந்து தாவரவியல் பூங்காக்களில் இரண்டாவது பெரிய பூங்காவாகும். இது நுவரெலியாவிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தெற்கே அமைந்துள்ளது. இப்பூங்காவானது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தோராம் ஆண்டு doctor G H W the Whites அவர்களால் நிறுவப்பட்டது. இதனை ஒரு தாவரவியல் பூங்காவாக மேம்படுத்தப்படுவப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு திரு வில்லியம் நோக் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு மலர்கள் மற்றும் மரங்கள் பல வகையாக இங்கு காணப்படுகின்றன. இப்பூங்காவானது முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் பார்வையிடுவதற்கு காலை ஏழு முப்பது மணி தொடக்கம் மாலை ஆறு மணி வரை திறந்திருக்கும். பார்வையிடுவதற்கான பற்றுச்சீட்டுகள் பெறும் நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையாகும். நுழைவு பற்றுச்சீட்டு விலைகள் பின்வருமாறு: பன்னெண்டு வயதுக்கு மேற்பட்ட வெளிநாட்டவர்களுக்கு ரூபா மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாவாகவும், அஞ்சு தொடக்க பன்னெண்டு வயதுக்குட்பட்ட வெளிநாட்டு குழந்தைகளுக்கு ரூபா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபா ஆகவும், பன்னெண்டு வயதுக்கு மேற்பட்ட உள்ளூர் மக்களுக்கு இருநூறு ரூபா ஆகவும், பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட உள்ளூர் குழந்தைகளுக்கு ரூபா முப்பது ரூபாவும் அறவிடப்படுகின்றது. போக்குவரத்திற்கு அதிகபட்சம் ரெண்டு பேருக்கு ஒரு மணி நேரத்திற்கு ரூபா ஆயிரத்திற்கு ஒரு கோல்ஃப் வண்டியை வாடகைக்கு எடுத்துக்கொள்ளலாம். இத்தோட்டத்தில் முக்கிய பகுதிகளாக பாறை தோட்டம், ரோஜா தோட்டம், நீர் தோட்டம், பெண் தோட்டம், ஜப்பானிய தோட்டம் மற்றும் விதை அறை போன்றன காணப்படுகின்றன. இங்கு அழகான தாமரைகள், நீர் லில்லிகள், ரோஜாக்கள், உள்ளூர் ஓக்கிட்கள், சிடார்ஸ், சைப்ரஸ்கள், பைன்கள், பழைய தேயிலை செடிகள், பைனஸ் போன்ற தாவரங்கள் மற்றும் விலங்குகளான கரடிகள், குரங்குகள் மற்றும் பறவைகள் உள்ளிட்ட பல்வேறு வன விலங்குகளின் தாயகமாகவும் இது விளங்குகின்றது. அத்துடன் நீர் ஓடைகள் மற்றும் சிறிய குளங்களையும் மற்றும் hakgala பாறையானது நானூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தில் உள்ள இத்தோட்டத்துக்கு பிரமிக்க வைக்கும் ஒரு பின்னணியை வழங்குகின்றது. அத்தோடு குறிப்பாக வசந்த காலத்தில் இது ஒரு முக்கிய சுற்றுலா தலமாக விளங்கி வருகின்றது.
லேடி ஸ்லீப்பர்னு ஒரு மரம் இருக்கு ஐயா. இந்த அந்த இப்போ அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணி இருப்பாங்க. யூடியூப்.
ஒரு மேப்பை போட்டிருந்தாங்க. என்ன?
ம்.
இப்போ நான் எது?
கரியன்ட்ரா செலோய்.